பொண்ணை வச்சுருக்கவங்க பொண்ணை கொடுக்குறாங்க. ஆனால் பையனை வச்சுருக்கவங்க நீ எனக்கு எவ்வளோ சீதனம் தர்றேன்னு கேட்குறாங்க, எவ்வளோ நகை போடுறேன்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ தெலுங்கா இருக்கான், ஆந்திரா இருக்கலாம், தங்க நகை தான். இவ்வளோ வைர நகையை போட சொல்கிறாங்க. தங்கத்தை போல் பல மடங்கு விலை ஜாஸ்தி அது, அதை போட சொல்கிறாங்க. 3 நகை போடுறியா, 5 நகை போடுறியா, 2 நகை, இப்படி தான் பேசுறது. சாதாரண வீட்டில் இருக்கவங்க கூட 3 நகை போட வேண்டியிருக்கும். என்ன எப்படி பண்ணுவாங்க இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில்? பண்ண முடியாது இல்லையா? எங்கள் அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ கொடுத்து தான் கல்யாணம் பண்ணிருக்கா. அதாவது சீதனத்துக்கு பதில் இவ்வளோ நாள் இந்த பிள்ளையை நீ பெற்று வளர்த்துருக்க, அதுக்காக இந்தா வச்சுக்கன்னு பெற்றோர்களுக்கு காசு கொடுத்தேன் வாங்கிட்டு வந்திருக்க.
சரி சரி.
அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
சரி.
அந்த மாதிரி ஒரு நிலைமை திருப்பி வந்தாலும் வரலாம். முதல்ல பணம் வேணும் கொடுக்கறதுக்கு, ரெண்டாவது கொடுக்குற மனம் வேணும்.
மனம் வேணும்.
அது சரி பரவாயில்லன்னு கொடுக்கறதுக்கு ஒரு மனைவி வேணும்.
அடுத்து அவங்க ஹோம் டிபார்ட்மெண்ட்.
அவங்க ஏன் கொடுக்குற ஏன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு தான் கொடுக்க முடியாது.
ம் ம்
என்னை முத முதல்ல கொடுக்க வச்சதே அவங்க.
ஓ.
ஒன்றுங்க இளைஞர்களுக்கு நான் சொல்ல வர்றது, நான் வச்சுருக்க ஒரு formula, if he can I can.
ம்.
அவனால் முடியும்னா என்னால் முடியும். அவனும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தான், ஏன் என்னால் முடியாது?
ஆமாம்.
அந்த ஒரு எண்ணம் உனக்கு வர்ற வரைக்கும், ஒரு பிர்லாவால் தான் முடியுமா, ஒரு ரிலையன்ஸால் முடியுமா, ஒரு டாட்டாவால் தான் முடியுமா, ஏன் என்னால் முடியாது? அந்த நம்பிக்கை உனக்கு வரணும். வந்து நான் ஜெயிச்சிருவேன்.
ஓகே.
அதாவது எப்போவுமே மாறுதல்ங்கிறது எப்போவுமே வாழ்க்கையில் இருந்துக்கினே இருக்கும்.
ம் ம்
இப்போ ஒரு ஹிந்து பத்திரிகை எடுத்துங்க, 40 வருஷம் முன்னாடி ஹிந்து பத்திரிகை பாருங்கள், இன்றைக்கி இருக்க பத்திரிகை பாருங்கள்.
ம் ம்.
மாறுதல் மாறுதல் இருந்தால் தான் மனுஷனுக்கு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
மாறுதல் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது ஒன்றே ஒன்று தான், மனைவி ஒன்று தான்.
ம். சரி.
மற்றதெல்லாம் மாற்றினா தான் நீங்கள் முன்னேற முடியும்.
மாற்றிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
Nattukottai Nagarathar இணைய வழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகள் எல்லாம் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த மிக முக்கியமான நகரத்தார் ஆளுமையை சந்திக்க இருக்கிறோம். மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பாளர், திரையரங்கு உரிமையாளர், எல்லாவற்றையும் தாண்டி மிகப்பெரிய மனிதாபிமானி.
இவரைப் போல ஒரு வள்ளல் ஒவ்வொரு நமது செட்டிநாட்டு ஊரில் இருந்தால் நமது செட்டிநாடே மிகவும் வளமாக இருக்கும் என்பது எங்களுடைய நோக்கம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அபிராமி இராமநாதன் அண்ணன் அவர்களை இன்று சந்திக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, எங்களுடைய ஃபார்மில் வந்து நம்ம உங்கள் ஊர் பூலாங்குறிச்சிங்கிறது அனைவருக்கும் தெரியும். கோயில் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன கோயில் நீங்கள்?
நான் வந்து பிள்ளையார்பட்டி கோயிலை சேர்ந்தவன்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. பொதுவாக வந்து நம்ம இதில் வந்து ராவணா மானா ஆனா மோனா இந்த மாதிரி ஒரு இனிஷியலோடு தான் பேர்கள் இருக்கும். அது என்ன உங்களுக்கு வந்து அபிராமி இராமநாதன், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
எனக்கு பலவிதமான பேர்கள் இருந்திருக்கு. முதல்ல பிறந்த உடனே எனக்கு வச்ச பேர் வந்து அண்ணாமலை.
சரி
நாங்கள் நாலு பேரும் அண்ணன் தம்பி தான், சிஸ்டர்ஸ் கிடையாது.
சரி.
அதனால் எங்கள் அப்பா யாரோ சொன்னாங்கன்னா ராமர் பேர் ஒன்றாவது இருக்கணும், அதனால் இவரை ராமுன்னு மாற்றிருங்க அப்படின்னு.
சரி. ம்.
ராமநாதன் இல்லை, ராமுன்னு தான் மாற்றுறாங்க.
சரி.
ஸோ காலேஜ் சர்டிஃபிகேட்டில் நான் பிஇ எல்லாம் படித்தேன், எல்லா சர்டிஃபிகேட்லாம் ராமுன்னு தான் வந்துச்சு.
சரி.
அப்புறம் ராமுன்னா ரொம்ப சின்ன பயலாட்டம் இருக்க பேர் அப்படின்னு நானே கெசட்டை போலீஸ் ராமநாதன் மாற்றிக்கின்ட்டேன்.
ம். சரி.
ராமநாதன்னா திருப்பி அண்ணாமலையார் பேர் தான் அது.
ஆ.
ராமனுக்கு நாதன் சிவன், அந்த பேர் தானாக வந்துருச்சு எனக்கு.
ம் ம். சரி.
அப்படி இருக்கையில் தியேட்டர் நடத்திட்டு இருக்கையில் வேறு ஒரு தியேட்ரு, அதை நடத்தி இருந்தவர் பேர் ராமநாதன் பேர்.
சரி. இன்னொரு திரையரங்க உரிமையாளருடைய பேர்.
ஆமாம், அவர் வந்து ஏதோ கொஞ்சம் பார்க்கக்கூடாத படங்கள்லாம் போட்டு போலீஸ் அவரை தேட ஆரம்பிச்சது.
சரி. சரி சரி.
அதனால் பேப்பரில் திரையரங்கு உரிமையாளர் ராமநாதன் தலைமறைவு, போலீஸ் தேடுகிறன்னு நியூஸ் வந்துச்சு.
ம். சரி. சரி.
அப்போது அந்த பாண்டியன் அந்த ரிப்போர்ட்டர், தினத்தந்தி ரிப்போர்ட்டர், ஆமாம், அவரை கேட்டேன், பாண்டியன் நீங்கள் பண்ண நியாயமாக?
ம். தினத்தந்தியில் சீனியர் ரிப்போர்ட்டர்னு சொல்லுவாங்க. சரி.
என்னைய எல்லோரும் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன அப்படி? அண்ணே ஓட்டு பண்ணுவோம், உங்கள் இன்னையிலேருந்து உங்களை அபிராமி ராமநாதன் ஆக்கிடுவோம் அப்படின்னார்.
ம். சரி.
அப்படி தான் எனக்கு அபிராமி ராமநாதன் பேர் வந்தது. பாண்டியன் தினத்தந்தி ரிப்போர்ட்டர் வச்ச பேர் தான் அது.
ஓ சரி சரி
அதான் இன்றைக்கி நிலச்சிக்குது. ஏன்னா என் தொழில் என்னோடு சேர்ந்துருச்சு.
சரி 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 சரி. பொதுவாக நம்மளுடைய தொழில் அப்படிங்கிறது வந்து வணிகம் சார்ந்தது தவிர வந்து ஃபைனான்சியல் தான் நிறைய செய்வோம். திரைப்படத்துறைக்கு வர்றதுங்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். எப்படிங்க நீங்கள் திரைப்படத்துறைக்கு வந்தீங்க?
திரைப்படத்துறைக்கு பலவித காரணங்கள் இருக்கலாம். எனக்கு முதலாவது எங்கள் அப்பா வந்து leading financier for all the companies, Sivaji productions, RMV எல்லாருக்கும், சத்யா மூவிஸ் எல்லாருக்கும் அப்பா தான் ஃபைனான்சியர் இருந்தார்.
சரி சரி.
அப்போ டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிருந்தார்.
ம்.
வஞ்சிக்கோட்டை வாலிபன் தான் முதல் படம்.
சரி.
அந்த படம் ஓடையில் நான் 5ஆம் கிளாஸ் படிச்சுக்கிருந்தேன்.
ம்.
ஸ்கூலில் வந்த உடனே வெலிங்டன் தியேட்டருக்கு போய் டிசிஆர் வாங்கினு வாப்பான்னு சொல்லுவார்.
சரி.
அங்கே போய் வாங்கினு வரேன். டிஸ்ட்ரிபியூட்டருடைய பையன் வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப ராஜ மரியாதை பண்ணுவாங்க தியேட்டரில், வாங்கினு வரேன்.
சரி.
இப்படி ஆரம்பித்தது தான். அப்படி இருக்கையில் ஒரு 10-12 வயசு இருக்கும் எனக்கு.
ம்.
அப்போ டைரக்டர் கே சுப்ரமணியம் அந்த காலத்தில் ரொம்ப பெரிய டைரக்டர் அவர், பத்மாசுருடைய அப்பா.
ம். ம். ம்.
அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்தார்.
ஓ, அப்போவே ஷார்ட் ஃபிலிம்.
ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார். அந்த ஷார்ட் ஃபிலிமில் என்னையும் நடிக்க கூப்பிட்டார், எங்கள் அப்பாவும் போக சொன்னாங்க.
ம். சரி.
அது வந்து ஜவஹர்லால் நேரு ஹீரோ.
சரி.
சில்ட்ரன்ஸ் டேக்காக எடுத்த படம். அது கூட வந்து பக்தவச்சலம், வைஜெயந்திமாலா பாலி, கக்கன் எல்லோரும் இருக்காங்க அந்த படத்தில்.
சரி.
என்னுடைய ரோல் வந்து ஜவஹர்லால் நேரு விரல நான் பிடிச்சிக்கணும், என் விரல ஒரு சின்ன பொண்ணு பிடிச்சிக்கணும், நாங்கள் அவர்கிட்ட பேசிட்டு போகிற மாதிரி ஷார்ட் அது.
சரி.
இது எங்கள் ஆத்தா பார்த்துட்டா. ஆத்தா பார்த்துட்டு இவன் என்ன பொம்பளை பிள்ளை கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இவனை சினிமாவில் நடிக்க விடாதேன்னு எங்கள் அப்பாட்ட சொல்லிவிட்டா.
சரி. சரி.
அதனால் அது அதோட நின்று போச்சு.
சரி, இல்லைன்னா ஒருவேளை ஹீரோ ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் இருந்திருக்கலாம் என்ன.
ம். சரிங்க.
அதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் முடித்தேன்.
சரி.
இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எங்கள் கீரனூரில் எங்கள் ஆயில் மில்லில் இருந்தேன். அப்புறம் எரெக்ஷன் இன்ஜினியர் இருந்தேன் டெக்ஸ்டைல் ஸ்பின்னிங் மில்லில் ஆந்திராவில். ஒரு நாள் எங்கள் அப்பா கூப்பிட்டா, ஏன்ப்பா நீ இன்ஜினியரிங் என்ன படிச்சிருக்க அப்படின்னா, நான் பிஇ மெக்கானிக்கல்னு. நான் BE mechanical AMI electrical.
ம்.
Theatre கட்ட போகிறப்ப நீ வந்து சைட் இன்ஜினியராக இருக்க முடியுமான்னு கேட்டா. நல்லா இருக்கேன், யாரோ டிராயிங் போடுறாங்க, நம்ம என்ன சைட் இன்ஜினியர் தானே இருக்கேன்னு. அப்படி சினிமாவுக்குள்ளே வந்தது தான்.
சரி.
வந்து 83 இருக்கும், தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபைன்னு என்டையர் சவுத் இந்தியா கண்ட்ரோல் பண்ணுறது.
ம். ம்.
அதில் அப்பாவை கூப்பிட்டு உங்களுக்கு உபதலைவர் பதவி கொடுக்குறோம்னு கேட்டிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை வேண்டாம், என் பையனை கமிட்டி மெம்பராக போட்டுங்க, அவன் அவனே வளர்ந்துக்கிட்டுருவேன் அப்படின்னு.
சரி. சரி. ம். ம்.
அதில் உள்ளே வந்து தான் அப்புறம் செக்ரட்டரி ஆனேன், அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் ஆனேன், அப்புறம் பிரசிடென்ட் ஆனேன், பல பதவிகளில் இருந்துட்டேன்.
சரி.
இப்படி தான் நான் சினிமாவுக்குள்ள வந்தது.
சரி. இப்போ வந்து எத்தனை படங்கள் நீங்கள் உங்களுடைய தயாரிப்புன்னு எடுத்துக்கிட்டால் எத்தனை படங்கள்?
தயாரிப்பு ஒரு 5 படம் இருக்கும்.
5 படம். மற்றபடி நிறைய விநியோக டிஸ்ட்ரிபியூஷன் சைடில் நிறைய.
5 படம். டிஸ்ட்ரிபியூஷன் தான் 250 படத்துக்கு மேலே பண்ணியிருக்கோம்.
நிறைய வந்து அதில் தான்.
250 படம் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
நாங்கள் பண்ண படம்னு பார்த்தா முதல் படம் வந்து ரஜினிகாந்தை வச்சு இங்கிலீஷ் படம், பிளட் ஸ்டோன்னு பேர், அதான் முதல்ல பண்ணது.
ம். ம். சரி.
அப்புறம் அடிமை சங்கிலி ஒரு படம் பண்ணோம். இப்படி 2-3 படம் பண்ணோம்.
இப்போது அந்த செல்லுலாய்டு யுகத்தில் நுழைஞ்சு அது வந்து பல்வேறு விதமான மாறுதலுக்கு உட்பட்டு இன்றைக்கி டிஜிட்டல் எராங்கிற அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 ஜெனரேஷன் ரசிகர்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து இப்போ வந்து இந்த ரசிகர்களுடைய மனநிலையை நீங்கள் ஒரு ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பீங்க. அதை பற்றி நீங்கள் என்னென்ன சொல்ல வரீங்க?
அதாவது ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்த ஃபார்முலா பிக்சர்ஸ்னு எடுத்தோம் அந்த காலத்தில்.
ம். ம். ம்.
ஃபார்முலான்னா முதல்ல ஒரு 5 சாங் எடுத்துருவோம், 5 ஃபைட் எடுத்துருவோம், இதெல்லாம் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு படம் எடுப்போம்.
ம். ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும், ஸ்டாண்டர்டாக ஒரு ஸ்டோரி, ஒரு வில்லன், வில்லன் மகன் இல்லை, வில்லன் தம்பி, அவனும் வில்லன், வில்லனுக்கு ஒரு மக, அவள் தான் ஹீரோயின், அவள் ஹீரோ பரம ஏழை, தாய் குலத்துக்காக என்ன வேணா பண்ணுவேன், அவன் கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து பெரிய கோடி சொன்னான் அவன் வில்லனுடைய மகளை காதலிப்பேன், கடைசியில் வில்லனை கொல்லுவேன், வில்லனை கொண்டதுக்காக வில்லன் மகனை கல்யாணம் பண்ணிக்குவேன், சந்தோஷமாக இருப்பான்.
ம். சரி. ம். சரி.
இதுதான் ஃபார்முலா பிக்சர்.
ஃபார்முலா.
அதெல்லாம் மாறிடுச்சு.
ம். ம்.
மாறினது முத முதல்ல மாற வச்சது வந்து ஸ்ரீதர் டைரக்டர், அப்புறம் பாலச்சந்தர்.
ம். முதல்ல மாட வச்சது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
இவங்க தான் படிப்படை. ஸ்ரீதர் தான் கலோக்கியல் தமிழை கொண்டாந்தவர்.
ஆமாம், முதல்ல வந்து வசன தமிழ்லேருந்து.
இல்லைன்னா தாங்கள் எங்கே கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள்பாங்க.
ம். ம்.
அப்படிலாம் கலோக்கியலாக நேச்சுரலாக கொண்டு வந்தவர்.
ஆமாம்
அப்புறம் வந்து இவங்கெல்லாம் பாரதி ராஜா, இவங்கெல்லாம் பாலச்சந்தர் தான் இதில் ஹைட் ஆஃப் it.
சரி சரி.
அவருக்கு இணையான டேரக்டர் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் படங்களை முன்னால் கொண்டு வந்தது அவர் தான்.
ம் ம்.
அவர் கூடவே இளையராஜா எல்லாருமே கூட வந்தவங்க எல்லாருமே.
ஆமாம், அந்த செட்டப்பில் வந்தவங்க முழுக்க முழுக்க.
எல்லாத்தையும் விட இதில் ஒருத்தரை மட்டும் நம்மளால் மறக்கவே முடியாது, கண்ணதாசன்.
ம். கண்ணதாசன். ம்.
மறக்கவே முடியாது. நம்ம நகரத்தார் சேர்ந்தவர்.
அண்ணா
பாடுவார் முத்தப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அவருடைய 7வது பரம்பரை அவர்,
ஆ.
நான் 8வது பரம்பரை.
ஓ, சரி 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 சரி.
அறம்பாடும் கவிஞர் பாட முத்தப்ப செட்டியார், அதனால தான் அவர் கவிஞரானார் அவர்.
ம் ம் ம். சரி சரி சரி. கண்ணதாசன் ஐயா கூட உங்களுக்கு உண்டான அனுபவங்கள் இருக்குங்களா?
கண்ணதாசன் ஒரு இடம் எங்கள் அப்பா எதுக்கோ அவர்கிட்ட போக சொல்லியிருந்தாங்க. அவர் கவிதா ஹோட்டலில் இங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு அவருக்கு.
சரி. ம். வழக்கம் அங்கே தான் பத்திரிக்கை போட்டுருக்கோம்.
அங்கே அவர் வந்து அப்போ எம்எஸ் விஸ்வநாதன் கூட இருக்கார்.
சரி.
டைரக்டர் கூட எஸ்பிஎம்னு நினைக்கிறேன்.
ம்.
எஸ்பிஎம் சுச்சுவேஷன் சொல்கிறாரு. எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு டியூனை போட்டு காமிக்கிறார்.
சரி.
இந்த டியூமுக்கு கவிஞரை இந்த டியூனுக்கு ஒரு பாடல் வேணுங்கிறார்.
ம்
உடனே தானாக அவருக்கு வருதுங்க.
ம் ம் ம்
இந்த பாடல்கள் இருக்குது பாருங்கள், தானாக தன்னறியாமல் வருது. உடனே ஒரு டேரக்டர் வந்து வேறு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். உடனே அதை மாற்றி திருப்பி இன்னொரு பாடலை சொல்கிறார்.
ம். உடனே மாற்றி. ம்.
அவர் கவிக்கு அரசர் அவர் தான், அவருக்கு ஈக்குவல் வேறு யாரும் கிடையாது.
அப்படி ஒரு சந்தர்ப்பம் உங்கள் நேரடியாக அந்த கவிதையை.
நேரடியாக அப்போ நான் வேடிக்கை பார்த்துக்கணும் பக்கத்தில் உட்காந்துக்கின்னு.
சரி சரி. ம் ம். சரி சரி.
ஏன்னா அவர் எங்கள் ஆத்தா வழியில் சொந்தம் எனக்கு
ம் ம்.
அவர். அதனால் எங்கள் அப்பா முறை அவர் நல்ல அறிமுகமானார் எனக்கு. என்கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பார், பிரியமாக இருப்பார்.
ம். சரி. பல்வேறு விதமான அந்த டிரான்சிஷனில் இருந்திருக்கீங்க சினிமாவில். இப்போ வந்து ஓடிடிங்கிறது தான் இப்போ வந்து பெருசாக போயிட்டுருக்கு.
ம்.
நீங்கள் வந்து ஒரு தேட்டர்ஸை வந்து ரொம்ப ரசனையோடு கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் திருப்பியும் பண்ண போகிறீங்கன்னு நாங்கள் கேள்விப்படுறோம். இதோட ஓடிடியோட எதிர்காலம் என்ன? தேட்டர், உங்கள் தேட்டரோட எதிர்காலங்கள்லாம் எப்படி இருக்கும் அது?
ஒன்று ஓடிடிக்கு நாங்களும் படம் பண்ணுறோம்.
சரி.
எங்களுடைய படம் ரீசெண்டாக எடுத்து வந்து வினோதய சித்தம்னு, அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, பெரிய ஹிட்டு Zee5ல.
ம். சரி. ம் ம் ம். சரி
அது கதையுடைய அம்சம் என்னென்னா, 50 வயசுக்கு மேலே இருக்கவன்லாம் எனக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னா என் பிள்ளைகள்லாம் என்ன ஆவாங்கங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்க பயம்.
சரி
பிள்ளைகளுக்கு ஒன்றும் ஆகாது, அவங்க உன்னோட நல்லா இருப்பாங்கங்கிறது தான் கதை.
சரி. சூப்பர். ம் ம் ம்.
அது சூப்பர் டூப்பர் சக்ஸஸ். இப்போ அடுத்தது ஐந்தாம் வேதம்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி
4 வேதம் தான் இருக்குது. ஐந்தாம் வேதம்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். தியேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கோவிட் வந்ததுனால தியேட்டருக்கு மக்கள் கிட்டத்தட்ட 2 வருஷமாக வரல.
ம். வரல வரல. ஆ.
அதனால் படம் எடுக்கிறவங்க எல்லாம் அவன் சும்மா இருக்க முடியாது.
ம்
சாப்பாடு 10 லட்சம் பேர் இதை நம்பி இருக்கோம்.
ம்
அவன் எல்லாரும் ஓடிடி படம் எடுக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ம் ம்.
அதனால் ஓடிடி பெருசாக வந்துருச்சு. இப்போ ஓடிடி பெருசாக வந்ததுனால எல்லாருக்கும் வீட்டிலேருந்து பார்க்குற சௌரியம் வந்துருச்சு.
ஆமாம், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு.
எப்போ பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம், பிட்டு பிட்டாக பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்
தியேட்டர்னால் இப்போ ஒரு தியேட்டருக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஃபேமிலியோடு போனால் மினிமம் 1000 ரூபா செலவாகும் மினிமம்.
ஆமாம். மினிமம் குறைந்தது.
இது நீங்கள் 1000 ரூபா கட்டினீங்கன்னா 500 படம் பார்க்கலாம் இல்லையா?
ஆமாம், அந்த வசதி ஓட்டிட்டு.
அந்த வசதியெல்லாம் இருக்குல்ல இதில். அதனால் வீட்லேயே எல்லாம் வந்துருச்சு. அதுவும் பழைய டிவியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபயர் ஸ்டிக்னு ஒன்று கிடைக்குது 1500 ரூபாய்க்கு.
ஆமாம், இப்போ ஆமாம்.
அதை வாங்கி போட்டால் எல்லாமே பார்க்கலாம்.
ம் ம்.
அந்த வசதியெல்லாம் இருக்கிறதுனால மக்கள் ஓடிடிக்கு வந்துட்டாங்க. இன்னி திரைப்படத்துறை நல்லா இருக்கும், திரையரங்கத்துறை பெருசாக வளராது, சின்ன சின்னமாக இருக்கும்.
பெருசாக வளர மினி தியேட்டர்ஸ்.
50 சீட்டு மினி தியேட்டர்ஸ், 50 சீட்டு 40 சீட்டு அவ்வளோதான்.
ம் ம்
இனிமேல் நிற்கும்போது இந்த 1000 சீட்டெல்லாம் திருப்பி பார்க்க முடியாது.
திருப்பி பார்க்க முடியாது.
இப்போவும் பெரிய படம் வந்துச்சுன்னா அந்த கீழ்த்தர மக்கள் பார்க்குறாங்க, நடுத்தர மக்களும் மேல்தர மக்களும் சினிமா தியேட்டருக்கு வரதே இல்லை.
ம் ம் வர்றதே கிடையாது.
ஏன்னா எப்படி இருந்தாலும் ஓடிடியில் 15 நாள் வரப்போது, நம்ம அங்கே பார்த்துக்குவோம், என்ன அவசரம்ங்கிறான்.
ம் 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 கண்டிப்பாக.
இந்த நிலைமை இதுதான் தியேட்டருடைய கதை, இதுதான் ஓடிடி இன்றைக்கி இருக்க நிலைமை.
இப்போ ஓடிடிக்கு நீங்களும் செய்ய ஆரம்பிச்சிங்க. அந்த மாதிரி தளங்கள் ஏதாவது தொடங்குற ஐடியா இருக்கானே?
ஆமாம்,
அபிராமி ஓடிடிங்கிற அப்படின்ற மாதிரி ஏதாவது?
இல்லை, தடங்கள் தொடங்க ஐடியா இல்லை.
ஆ ஓடிடி
படங்கள் எடுக்கிறது தான் என்னுடைய தொழில், படங்கள் எடுக்கிறது.
Right right okay.
அதாவது எப்போவுமே மாறுதல்ங்கிறது எப்போவுமே வாழ்க்கையில் இருந்துக்கினே இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஹிந்து பத்திரிகை எடுத்துங்க, 40 வருஷம் முன்னாடி ஹிந்து பத்திரிகை பாருங்கள், இன்றைக்கி இருக்க பத்திரிகை பாருங்கள்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
மாறுதல் மாறுதல் இருந்தால் தான் மனுஷனுக்கு பிடிக்கும். மாறுதல் எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது ஒன்றே ஒன்று தான், மனைவி ஒன்று தான்.
சரி, மாற்றிட்டு.
மற்றதெல்லாம் மாற்றினா தான் நீங்கள் முன்னேற முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம சமூகம் குறித்த சில விஷயங்கள்ண்ணே. இப்போ வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து நீங்களும் ஆட்சியும் வந்து ஒரு நம்ம செட்டிநாடில் ஒரு ஐக்கானான ஒரு தம்பதியர்னு சொல்லலாம்.
ம்
அந்த அளவுக்கு நீங்களே நிறைய நான் உங்கள் நேர்காணல் பண்ண போகிறோம்னு சில நேர்காணலாம் பார்த்தேன். அதிலே வந்து தொழிலுக்கு அவங்க வந்து சினிமா தொழிலுக்கு அவங்க கூட தான் சேர்ந்து நீங்கள் கதையெல்லாம் கேட்பீங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து இப்போ நம்ம இதில் வந்து நிறைய டைவர்ஸ் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆகுது, நிறைய குழப்பங்கள் இருக்குண்ணே. அதுக்கு நம்ம என்ன மாதிரியா இவங்களுடைய சின்ன ஒரு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது பெண்களுக்கு பெண் குழந்தைகளை பொறுத்த வரையும் அவங்க நல்லா படிச்சிடுறாங்க.
ம்
நல்லா படித்த உடனே இவன் எனக்கு தேவையா, என் சொந்த காலில் நான் நிற்க முடியுங்கிற தைரியம் அவளுக்கு வந்துடுது.
ம் ம்
அப்படி இருக்கல கிளாஷ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு.
ம்
அதாவது நான் எந்த கல்யாணத்துக்கு என்னை தலைமை தாங்க சொன்னாங்க இல்லை பேச சொன்னாங்கன்னா நான் ஒன்றே ஒன்று தான் சொல்வேன்.
சரி.
பெண்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்வேன். அதாவது நாற்று கூட ஒரு இடத்துலேருந்து எடுத்து அதை பிடுங்கி இன்னொரு இடத்துல நட்டால் தான் அதில் நெல் வரும், இல்லை நெல் அது சாவியாக போயிருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி தான் ஒரு பெண்ணு பிறந்த வீட்டில் எல்லா விதமான சௌகரியங்களோடையும் வசதிகளோடையும் இருந்துட்ட, நீ புகுந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கே எல்லா விதமான பழக்கங்களும் வேறையாக இருக்கும்.
ம் ம்
சாப்பாட்டிலேருந்து சகல பழக்கம் வேறையாக இருக்கும். கஷ்டப்பட்டு பொறுத்துக்க, 5 வருஷம் பொறுத்துக்க, 5 வருஷம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துரு.
ம் ம் ம்
விட்டு கொடுத்தது கெட்டு போனது கிடையாது, கெட்டு போனது விட்டு கொடுத்தது கிடையாது. 5 வருஷம் விட்டு கொடுத்துரு, அப்புறம் அவன் ஆயுசுக்கு விட்டு கொடுப்பேன்.
ம்
நான் தான் அதுக்கு உதாரணம்னு சொல்கிறது.
ம் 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 5 வருஷம் விட்டு கொடுத்துட்டா அது வந்து
அதனால் பெண்களுக்கு அது சின்ன வயசுலேருந்தே பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, நான் என் பிள்ளைய பையன் மாதிரி வளர்க்குறேன், பையன் மாதிரி வளர்க்குறேன்னு சொல்லி அதை தவறான கருத்துக்களை கொடுத்துட்றாங்க.
ம் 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 சரி.
தைரியம் கொடுக்க வேண்டியதுதான்.
ம்
உலகத்தை எதுக்கிற அளவுக்கு தைரியம் கொடுக்க வேண்டியதுதான்.
ம் ம்
நம்ம ஆட்சிகளுக்கு தைரியம்னு வந்துட்டால் நம்ம ஆட்சிகளோட தைரியம் அளவு வேறு யாருக்கும் கிடையாது.
ம் ம் ம்
அந்த அளவு தைரியமானவங்க. ஏன்னா அந்த காலத்து செட்டி வந்து கொண்டு வைக்கிறதுக்குன்னு 6 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் போனதுக்கப்புறம் தனியாக இங்கே இருந்து அழகாக செட்டாக குடும்பம் நடத்துகிறா பாருங்க, அது வேறு யாருக்கும் வராது.
ம் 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 அந்த தைரியங்கிறது அந்த
அதனால் இப்போது அந்த மாதிரி பிள்ளை இல்லாமல் இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சில ஒரு 25% தான் எனக்கு அவனை பிடிக்கலை, அப்படின்னு. அது அரேஞ்ச் மேரேஜும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ சில பழக்கங்கள் வந்திருக்குது. ஒரு பேசி முடிச்சுக்கிறாங்க, அதில் ஒரு 5-6 மாதம் பிள்ளைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்குது, ஃபோனில் பேசுது, நேரம் பார்க்குது, பேசுது, வெளியில போயிட்டு வருது. கொஞ்சம் பெட்டரானதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதுவும் நடக்குது.
ஸோ இந்த ஒரு விட்டு கொடுத்தலுங்கிற ஒரு மனநிலை அது ஒன்று வரணும்.
வரணும்,
அதுக்கு பிறகு வந்து இந்த பொருளாதார சுதந்திரத்தை வந்து இந்த பெண்களை வந்து தவறுதலாக பயன்படுத்திக்கிறாங்களா, அதுதான் ஒரு
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்போ அந்த பிள்ளை வந்து your money my மணின்னு சொல்லிச்சோ அங்கே எல்லாம் தப்பாக போயிடும், முழுக்க தப்பாக போயிடும்.
முழுக்க முழுக்க அது வந்து தவறுதலாக போகுது. ஆனால் ஒரு சமூகம் இப்போ எதிர்நோக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை என்னது, கிட்டத்தட்ட ஒரு 40 வயதை கடந்த ஆண் மக்கள்னு பார்த்தா ஒரு 1000 பேர் இருக்காங்க. பெண்களும் கிட்டத்தட்ட 35 வயசை கடந்த நம்ம ஆட்கள் இருக்காங்க. திருமணம் ஆகிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் இருக்குது. இதை எப்படி தீர்க்கலாம்ங்கிறத பற்றி ஒரு சீனியர் நகரத்தாரை நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தீர்க்கிறது என்னைய கேட்டிங்கன்னா, இப்போது பொண்ணை வச்சுருக்கவங்க பொண்ணை கொடுக்குறாங்க. ஆனால் பையனை வச்சுருக்கவங்க நீ எனக்கு எவ்வளோ சீதனம் தர்றேன்னு கேட்குறாங்க, எவ்வளோ நகை போடுறேன்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ தெலுங்கா இருக்கான், ஆந்திரா இருக்கலாம், தங்க நகை தான், இவ்வளோ வைர நகையை போட சொல்கிறாங்க. தங்கத்தை போல் பல மடங்கு விலை ஜாஸ்தி, அது அதை போட சொல்கிறாங்க. 3 நகை போடுறியா, 5 நகை போடுறியா, 2 நகை, இப்படி தான் பேசுறது. சாதாரண வீட்டில் இருக்கவங்க கூட 3 நகை போட வேண்டியிருக்கும். என்ன எப்படி பண்ணுவாங்க இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில்? பண்ண முடியாது இல்லையா? அதனால் பெண்கள்லாம் அப்பா அம்மாவுக்கு நம்ம ஏன் கஷ்டம் கொடுக்கணும், நம்ம இப்படி இருந்துட்டு போயிடுவோமேங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. ஏன்னா நடுவில் இதுவும் நான் கேள்விப்பட்டேன், எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ பெண்கள் வந்து பர்சன்டேஜ் வந்து இப்போ 45% தான் இருக்காங்களாம், 55% ஆண்கள் இருக்காங்க. அதனாலேயும் இருக்கலாம், ஷார்ட்டேஜ் இருக்கலாம்.
சரி.
ஆனால் இந்த சீதனம் வாங்குற நிறுத்தணும். ஆனால் பெண்ணை பெற்றவன் பெண்ணுக்கு என்ன வேணால் கொடுக்கட்டும், ஆனால் இது நீ குடுன்னு கேட்கக்கூடாது.
இதை கம்பல் பண்ணி கேட்கக்கூடாது.
கம்பல் பண்ணி கேட்கக்கூடாது. ஏன் அதுலேருந்து என் பிள்ளை வந்து நான் ஐடி படிச்சிருக்கேன், அவனுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம் வருது, நீ ஒரு 20 லட்சமாவது கொடு அப்படின்னு அவன் கடனை வாங்கி கொடுத்து 5 பிள்ளையை பெற்றா அவன் என்ன அவன் இல்லையா? அது நம்ம உணரணும். அதாவது உழைச்சி, அதாவது உழைப்பினால் வரும் செல்வமே நற்செல்வம் மற்றெல்லாம் பிறன்னு சொல்லியிருக்கேன். இதை அடித்து போடுங்கிறது நம்ம மனசில் நிற்குமா? இது என்னங்க நியாயம் இது? இல்லை அவன் பொண்ணுக்கு கொடுக்குறாருன்னா பொண்ணு பேர்லேயே இருக்கட்டும். ஏன் தெரியுமா, நாளைக்கு ஏதாவது பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு தான் அந்த காலத்தில் கழுத்தூர்லாம் 200 கிலோவுக்கு 200 கிராமுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. காரணம் வந்து என்னென்னா, பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அதை விற்றாத மக உயிர் வாழட்டுமே, விட்டுட்டு ஓடி போயிட்டேன், இல்லை வேற ஒருத்தையோட ஓடி போயிட்டேன், இல்லை இறந்து போயிடுறேன், தன் வாழ்க்கையை நிற்கணும் இல்லையா ஒரு பெண்.
அவருடைய வாழ்க்கையை
அதுக்காக நீ சீதனமாக பெண்ணுக்கு ஸ்ரீதனம் நல்ல தாராளமாக கொடு, ஆனால் நான் கேட்க மாட்டேன்.
சரி.
பெண்ணுக்கு கொடு, பெண்ணு அவள் பேர்லேயே இருக்கட்டும், அவள் பேரில் டெபாசிட் போட்டு வச்சுக்கிட்டோம், அவள் பேரில் இருக்கட்டும் பணம்.
சரி
அந்த ஒரு பரந்த நோக்கம் நமக்கு வரணும்.
சரி.
வந்ததுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தானாக குறைங்கிற நம்பிக்கை. அதோட இந்த மாதிரி ஒரு நிலைமை எங்கள் ஐயா காலத்தில் இருந்திருக்கு. எங்கள் அப்பா இல்லை, 100 வருஷம் முன்னாடி எங்கள் அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ கொடுத்து தான் கல்யாணம் பண்ணிருக்கா.
அதாவது சீதனத்துக்கு பதில் இவ்வளோ நாள் இந்த பிள்ளையை நீ பெற்று வளர்த்துருக்க, அதுக்காக இந்தா வச்சுக்கன்னு பெற்றோர்களுக்கு காசு கொடுத்தேன் வாங்கிட்டு வந்திருக்க.
சரி சரி.
அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
சரி.
அந்த மாதிரி ஒரு நிலைமை திருப்பி வந்தாலும் வரலாம். யாருக்கண்டா
ஆனால் வந்து இன்னைக்கு இந்த டிமாண்ட் இருந்தால் கூட இவங்க கேட்கறத நிறுத்தலை.
கேட்குற நிறுத்த அது வந்து என்னென்னா, பாதி வந்து ஊருக்குள்ளே பேசுவாங்க, இவ்வளோ வாங்கினான்னா அவ்வளோ வாங்கினான்னு பேசுவாங்க, இல்லை ஒன்றுமே இல்லாமல் கூட்டிக்கு வந்தானான்னு பேசுவாங்க. அது ஊருக்கும் பயந்து.
அது ஒரு
அதனால் இந்த ஸ்ரீதனம் கேட்டு வாங்குற நிறுத்தினாலே இந்த பாதி சால்வ் ஆயிரும் இந்த ப்ராப்ளம். என்னை கேட்டிங்கன்னா அதாங்க.
சரி.
அதுக்கு இன்னொரு மதத்தில் இன்னொரு பேச்சு அடிபடுது. அதாவது வேறு மதத்தில் இந்த ஒரு காலத்தில் வேளார்கள் நம்ம சம்மந்தப்படுத்திக்கணும், அதனால் இந்த கோடாலி கொண்டையெல்லாம் அதெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லுவேன்.
ஆமாம்.
அப்போ என்ன, பெண்ணே இல்லை, பெண்ணே இல்லை, எல்லாரும் தீ குளிச்சுட்டாங்க.
ம் ம் பெண்ணே இல்லை.
ஒரு அரசன் வந்து நம்ம பெண் மேலே ஆசைப்பட்டாங்கிற தீ குளிச்சாங்க, பெண்ணே இல்லை. அதனால ஒரே ஒரு தடவை வந்து வேளார்களை கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன வம்ச விருத்தி ஆகுங்கிறக்கா. இப்போ போய் திருப்பி நம்ம கலக்கிறதுன்னா கலக்கவே வேண்டாம். பெண்கள் தானாகவே நிறைய பேரை கூட்டிக்கு வந்துடுது. இது வேணா லவ் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பையங்களும் அதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கலப்பு திருமணம் ரொம்ப வந்துருச்சு.
ஸோ அது வந்து முடிந்தவரை நம்ம கலப்பு திருமணம் இல்லாமல் நம்ம நகரத்தார் இனத்துக்குள்ளேங்கிறது வந்து பண்ணிக்கிறது தான் நல்லது.
இருந்தால் நல்லது, இருந்தால் நல்லது.
நம்மளுடைய அந்த ஜீன் வந்து பாதுகாக்கப்படும்.
ஜீன் போயிடக்கூடாதுங்கிறது ஒன்று தான்.
ஆமாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் சொல்கிறதே வந்து யூதர்களுக்கு கிட்டத்தட்ட ஜூஸோட ஜீன் நம்மளோட ஜீன் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரியான ஒரு வியாபார யுக்தி, வியாபாரிகள், தலை சிறந்த வியாபாரிகள், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம் ஆ ஆமாம் ஆமாம். வியாபாரிகள் வியாபார ரத்தம்.
ஆனால் அதன் பிறகு வந்து ஒரு ப்ராடு மைண்ட் அப்படிங்கிறது இல்லை. சில பேர்கிட்ட இருக்குது, உங்கள் மாதிரி ஆட்கள்கிட்ட இருக்குது, அதுக்கும் நம்மள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு குறை. அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
ப்ராட் மைண்ட்னா எதை பற்றி சொல்கிறிய ப்ராட் மைண்டுன்னு?
இல்லை, பொதுவாகவே வந்து இப்போ என்ன சொல்கிறதுன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடு எடுத்துக்கிட்டாலே எப்படி நம்ம சொல்லணும்னா அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை இருக்கும். இது வந்து ஒருத்தர் முன்னுக்கு வரது இன்னொருத்தர் முன்னுக்கு வரது பிடிக்கும். இப்படியெல்லாம் சில குழப்பங்கள் இருக்குது. இது வந்து இதை கடந்து வந்தாலே நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிட முடியும்.
அதுக்கு கண்ணதாசன் பாடல் தான் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு இல்லையா?
ம் ம்
இப்போ எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் இறந்தாங்க, கடைசியில் வெறும் இந்த 6 அடி பெட்டிக்குள்ளே இருக்காங்க, இல்லைன்னு வெறும் பவுடராக போயிட்டாங்க இல்லையா?
ஆமாம். ம் கிடையாது. ம்
அதே கண்ணதாசன் இன்னொரு இடத்துல பாடியிருக்காரு, மனுஷன் நிற்கிறதுக்கு 2 அடி, அமர்வதற்கு 4 அடி, படுக்கிறதுக்கு 6 அடி, போனால் கைவுடின்னு.
ம் ம் ம்
கடைசியில் போகையில் என்னத்தை கொண்டு போகிற?
ம்
அதனால் தேவையில்லாத சண்டை சச்சரவு தேவையா?
ம்
பணத்துக்காக அடிச்சுக்கிற தேவையா? ஏமாத்துறது தேவையா? இதுதான் நான் சொல்ல வந்தது. இதுதாங்க கண்ணதாசனுடைய பாடல்கள் சரியான ஓமானம் இருக்குது.
சரி சரி. ஒரு அந்த ஒரு மனநிலை இருந்துட்டு நமக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, பட்டும் படாமையான ஒரு வாழ்க்கை இருந்தால் மிக எளிதாக இருக்கும் இல்லையா? அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்கிற மாதிரி கூட பிறந்தாச்சு, கடைசி வரையும் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம், போக போகிறோம் ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறதில்லைங்கிறது மனநிலை.
மனநிலை வரணும்.
ஆமாம்.
வந்துட்டால் இந்த, அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்சு என் சொந்தக்காரில் ஒருத்தர் அவங்க அண்ணன் தம்பியோட சண்டை, பெரியவர் இறந்துட்டார்.
ம்.
100 கோடி ரூபாய் சொத்தை கோர்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி. ம்.
இவங்க சாப்பாடு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு இடம் அவன் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
சுற்றி இருக்க செடியெல்லாம் அவ்வளோ பசுமையாக இருக்கும் ஒரு காலத்தில், அவ்வளோ எரிஞ்சு போயிருந்துச்சு.
ம்.
கேட்டால் என்ன சொல்கிறேன், கோர்ட்டில் இந்த வீடு அவனுக்கு போயிடுச்சு, செடியெல்லாம் அவனுக்கு போயிடுச்சு, நான் ஏன்டா தண்ணி ஊற்றணுங்கிறேன்.
ம்.
இது இந்த மனதில் என்ன சொல்ல சொல்றேன்னு
இது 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 இந்த மனநிலையை தான் மாற்றிக்கணும் இல்லையா?
அது எப்படி மாற்றுறது? அது சில பேருக்கு பிறவி குணமாக போயிடுது. அது ஒன்று நம்மளால் ஒன்றும் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
அப்படியாப்பா, ஆனால் பாவம் செடிக்கு தண்ணி ஊற்றுனா என்ன பாவம்னு கேட்குவாங்க.
செடி பாவம் தானே, அது என்ன பண்ணுது?
செடி பாவம், அது என்ன பண்ணுச்சு? இல்லைண்ணே, அது நான் தண்ணி ஊற்றி அது நல்லா வளர்ந்துருச்சுன்னா, அது காய்க்கிறது பூக்க ஆரம்பிச்சுன்னா அவனுக்கு கோர்ட்டில் இந்த வீடு அவனுக்கு போச்சுன்னா நான் என்ன ஆகுது? நாங்கள் ஏன்டா 100 கோடி இருக்குது, அவனுக்கு 60 போட்டோம், 70, உனக்கு 30 வந்தால் பத்தாதா?
ம். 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 ம்.
இல்லை நான் வேணா பேசட்டான்னு கேட்டேன்.
ம்.
அதெல்லாம் பேசாதே, கோர்ட்டில் தீர்ப்பு வரணும்.
ம்.
10 வருஷமாக கோர்ட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
இவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க.
இது எங்கே போய் முடியும்? கடைசி காலம் வரையும் கஷ்டப்பட்டே போகிற ஒரு அது சாதனை முடியாது.
ஆமாம், கோர்ட்டில் எப்படி கொண்டு முடிய போகிறாங்க? ஏன்னா இந்த கோர்ட்டு High court high court. ஏன்னா வக்கீல்களை பொறுத்த வரைக்கும் வந்த வரைக்கும் லாபம்னு அவன் பாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம், இப்போ இழுத்து வண்டி இழுத்துட்டே இருக்கு.
எனக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இழுத்துக்கு போவாங்க இதை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அதுக்கடுத்து வந்து கொடை உள்ளம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ஒரு மனநிலை வேணும். அதை நீங்கள் நிறைய செய்கிறீங்க. இதுக்குன்னு நீங்கள் எப்படி தனியாக ஃபண்டிங் ரெடி பண்ணிடுறீங்களா? இல்லை நீங்கள் என்ன யார் என்ன அப்ரோச் பண்ணி கேட்டாலும் நீங்கள் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை,
எப்படி நம்மளால் அது உங்களால் செய்ய முடியுங்கிறது கொஞ்சம்.
அப்படி இல்லை. நான் ஒரு எனக்குன்னே ஒரு ஃபார்முலா வகுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி
சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் முதல்ல வரியை ஒழுங்காக கட்டிக்கிறோம்.
சரி,
கட்டளைன்னா ரோட்டில் ஏன் பள்ளம் இருக்குன்னு நம்ம கேட்கறதுக்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது.
ரைட்ஸும் கிடையாது. ம்.
சம்பாதிக்கிறது அதுக்கப்புறம் நாளாக பிரிச்சுக்கிறேன்.
ம்.
ஒரு கால் பகுதி நான் சாகிற வரைக்கும் எனக்கு வேணும்னு எனக்காக வச்சுக்கிட்டுறேன்.
ம்.
இன்னொரு கால் பகுதி என் மனைவிக்காக வச்சுக்கிட்டுறேன். என்னையே நம்பி வந்துட்டா, இப்போ என் கூட இருக்கா, நான் 52 வருஷமாக என் கூட இருக்கா, அவளுக்கு காப்பகுதி.
ம்.
காரணம் வந்து அவள் முதல்ல போனால் அவள் காப்பங்க எனக்கு வந்துடும், நான் முதல்ல போனால் என் காப்பங்க.
சரி
இவ்வளவும் நல்லா செலவு பண்ணதுக்கப்புறம் மூணாவது காப்பங்கு பெற்ற கடமைக்காக பிள்ளைகளுக்காக செலவு பண்ணு.
சரி சரி. ம்.
ஏன்னா வயசான பிள்ளைய உங்கள்கிட்ட திரும்பி வரலைன்னு நினச்சா அது பரவாயில்ல, வந்தால் போனஸ்ஸு.
ம். ம். ம்.
சிங்கம் புலியெல்லாம் இருக்குது, அல்ல அந்த குட்டிக்கு என்னம்மா அது வேட்டையாடலாம் கற்றுக் கொடுக்குது.
ம்.
பெருசாகி போனதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த வேட்டையாடி ஏதாவது கொண்டாந்து கொடுத்துருக்கு இல்லையே.
கிடையாது.
அதே மாதிரி மனுஷனா வந்தால் ஆனால் உன் கடமை அது, பிள்ளைகளாக பெற்றுவிட்ட அதில் கால் பங்கு செலவு பண்ணு.
இல்லை.
கடைசி கால் பங்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக தாழ்த்தப்பட்டவனை தூக்கி விடுறதுக்காக உபயோகப்படுத்து.
ம். ம். ம்.
இதைத்தான் நான் யூஸ் பண்ணுறேன் எப்போவுமே, தொடர்ந்து பண்ணுறேன், தொடர்ந்து பண்ணுறேன்.
இது ஒரு ஃபார்முலாவை வச்சுட்டீங்க. பெரிய ரொம்ப மகிழ்வாக இருக்கு நான் கேட்குறதுக்கு வந்து வந்து
அது நான் பண்ண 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 தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தை உயிர் காக்கும்னு 2-3 ஆக்சிடென்ட்லாம் எனக்கு ஒன்றுமே ஆகாமல் என்னை காப்பாற்றியிருக்கு.
ம். ம். ம்.
அதனால் அதான் சாடி விட்ட குதிரைகள் ஓடி கொண்டு நிற்குமே நீ செய்த தர்மம்னு.
அது நான் கண் கூட நான் பார்க்குறேன்.
சரி,
அதில் வந்து என்னென்னா, முதல்ல பணம் வேணும் கொடுக்கறதுக்கு, ரெண்டாவது அதை கொடுக்குற மனம் வேணும்.
மனம் வேணும்.
அது சரி பரவாயில்லன்னு கொடுக்கறதுக்கு ஒரு மனைவி வேணும்.
அடுத்து அவங்க ஹோம் டிபார்ட்மெண்ட்.
அவன் ஏன் கொடுக்குற ஏன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு தான் கொடுக்க முடியாது.
ம் ம்.
என்னை முத முதல்ல கொடுக்க வச்சதே அவங்க.
ஓ.
அதாவது ரெண்டு பேரும் மகள் எடுத்து காட்டில் போய்க்கிருந்தோம்.
ம்
அப்போ நீலாங்கரையை தாண்டி போகையில் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூல் பிள்ளையெல்லாம் மரத்தடியில் உட்காந்து படிச்சுக்கிருந்துச்சு.
ம். சரி.
இப்போ சொன்னால், ஏங்க பாவங்க கஷ்டமாக இருக்குது, ஒரு கிளாஸ் ரூம் கட்டி கொடுங்களேன் அப்படின்னா கட்டி கொடுத்தேன்.
ம்.
அதை ஆரம்பிக்கிறப்ப தான் திறந்து வச்சார்.
சரி.
அதை அந்த 86ல் அந்த 35,000 ரூபா ஆச்சு அந்த காஸ்ட். அதான் நான் முத முதல்ல கொடுத்தது. அப்புறம் தான் கொடுக்கறது அதுலேயும் ஒரு இன்பம் இருக்குது. ஏன்னா எதில் இருக்கவன் நீ நல்லா இருக்கும்னு வாழ்த்துறான் பாருங்க, அந்த வாழ்த்து எங்கே பலிக்கும்.
ம் ம் ம்.
அதை நேரடியாக நான் பார்த்துட்டேன். அதனால் ஏகப்பட்ட இடத்துல கொடுக்குறேன். எனக்கே தெரியாது, ஏகப்பட்ட இடத்துல கொடுக்குறேன்.
சரி சரி. ரொம்ப இப்போ கூட நீங்கள் இந்த இருளர்களுக்காக வந்து நிறைய இந்த ரொட்டேரியன் இதில் வந்து
இருளர்களுக்காக 64 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். அவன் குடிசை வீடெல்லாம் தட்டு குடிசையில் இருந்தேன்.
ம் ம் ம்.
மண் அடுப்பில் பண்ணி அதெல்லாம் சமைச்சிக்கிருந்தாங்க. அவங்களுக்கு 650 சரியில் வீடு, 2 பெட்ரூம். அதில் எல்லாம் ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாம், ஏசி கிடையாது, ஃப்ரிட்ஜு, டிவி, மிக்சி எல்லாம் கொடுத்துட்றோம். ஒரு செட்டு சாமான் கொடுத்துட்றோம், மெத்தை, தலாணி, கபர்டு எல்லாம் கொடுத்துட்றோம்.
அது சரி. ம்
கொடுத்து அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திடுறோம்.
ம். தரத்தை ம் ம். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நானும் படித்த, நிறைய நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்களை. அதன் பிறகு நான் இன்றைய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய ஒரு என்டர்பிரனராக, ஒரு தொழிலதிபராக, அதன் பிறகு வந்து நம் நகரத்தார் மூத்த நகரத்தார் முறையில் சொல்ல விரும்புகிற விஷயம்
ஒன்றுங்க, இளைஞர்களுக்கு நான் சொல்ல வர்றது, நான் வச்சுருக்க ஒரு formula, if he can I can.
ம் ம்.
அவனால் முடியும்னா என்னால் முடியும். அவனும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தான், ஏன் என்னால் முடியாது?
ஆமாம்.
அந்த ஒரு எண்ணம் உனக்கு வர்ற வரைக்கும், ஒரு பிர்லாவால் தான் முடியுமா, ஒரு ரிலையன்ஸால் முடியுமா, ஒரு டாட்டாவால் தான் முடியுமா, ஏன் என்னால் முடியாது? அந்த நம்பிக்கை உனக்கு வரணும்.
ம் ம் ம்
வந்து நான் ஜெயிச்சிருவேன். அது முக்கியமாங்க. ரெண்டாவது வந்து, எது நடந்தாலும் நன்மைக்குன்னு எடுத்துக்க.
ம். எந்த ஓ சரி, அதை நினச்சி வருந்த.
எது நடந்தாலும் நன்மைக்குன்னு எடுத்துக்க. ஏன்னா வாழ்க்கைங்கிறது எப்போவுமே மேலே போயிட்டு இருக்காது.
ம்
மேலே போகும், திருப்பி கீழே வரும். கீழே வரையில் நீ தாங்கினா தான் திருப்பி மேலே போக முடியும்.
ம்
தாங்குகிற சக்தி உனக்கு வரணும். எது நடந்தாலும் நன்மைக்கு மேலேயும் ஏறு, ஏறிக்கினே போ. கீழே இறங்குற வரைக்கும் இறங்கி திருப்பி மேலே ஏறிடு.
ம் ம்.
அது எது நடந்தாலும் நன்மைக்கேங்கிற ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு, மூணாவது நேர்மை, நாணயம், நம்பிக்கை.
சரி. ம். அது
முதல்ல உனக்கு நம்பிக்கை, தன்னம்பிக்கை உனக்கு வேணும், என்னால் முடியும்னு.
ம்
ஆனால் உங்கள்கிட்ட ஒரு பொருளை ஒருத்தன் வாங்கினேன், உங்கள்கிட்ட ஒரு வியாபாரம் ஒருத்தன் பண்ணான்னா, அவன் பண்ணான்னா நேர்மையாக இருக்கும், தப்பு இருக்காதுன்னு அவன் நம்புகிற அளவுக்கு இருக்கணும்.
ம்
அதுதான் நம்ம நகரத்தாருடைய வழக்கம்.
ம்.
அதையெல்லாம் ஃபாலோ பண்ணால், நம்பிக்கை, நேர்மை, நாணயம் இதை ஃபாலோ பண்ணால் நீயும் நல்லா இருப்ப, நம்ம குலமும் நல்லா இருக்கும். நம்ம வேற ஒரு குலத்தை தேடி பெண்களுக்காக போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. பல்வேறு தரப்பட்ட பணிகளுக்கும் இடையேயும் நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சிக்காக நேரத்தை ஒதுக்கி நம்முடன் நமது நேயர்களுக்காக தன்னுடைய பரந்துபட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அண்ணன் அவர்களுக்கு நேயரின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அபிராமி ராமன் வணக்கங்கள்.